உங்க கூட நடக்கணும்ப்பா, உங்க சத்தத்தை கேட்கணும்ப்பா, உங்க சித்தம் செய்யணும். எதுல நான் விழுந்து போயிட்டேன்ப்பா, எந்த இடத்துல தோற்று போயிட்டேன், எந்த இடத்துல உங்க கையை நான் விட்டேன், எதை வேணும்னு பிடிச்சிட்டு நான் உங்களை விட்டேன்ப்பா. நான் பிடித்து கொண்டு என் வாழ்க்கை விட்டு எடுத்து விடும், அதை என் வாழ்க்கை விட்டு தூரமாக்கும். உங்ககிட்ட வரப்பா, ஓடு நெருங்கணும் ஆண்டவர். மணிக்கணக்கு அவங்க பாதத்துல இருக்கணும். நீ அனுப்புகிற இடங்களுக்கு போகணும், நீ சொல்லுகிற வேலைகளை செய்யணும். எப்பொழுது என் இருதயம் உம்மை துதித்து கொண்டே இருக்கணும். என் முழுமையும் அது உமக்குத்தான் தேவா, நீர் எடுத்துக் கொள்ளும். என்னை படைக்கிறேன் படைக்கிறேன், புதிதாக்கும்.